சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ண அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் அடியனுடைய நன்றி. இது வரைக்கும் பண்ணாதவங்க தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு தொடருங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய திருவருள் சிந்தனை எதுலன்னா, திருஞான சம்பந்த பெருமானுடைய புராணம், சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணத்தில், குறிப்பாக திருஞான சம்பந்த பெருமானுடைய புராணம் எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது திருப்பாடலை இன்று நாம் சிந்திக்க வேண்டும். அதற்கு முன்னால நேற்றைய வகுப்பில் என்ன நடந்தது என்பதனை பார்த்து விடுவோம். ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்கிறார்? என்னை ஆளும் சிவபெருமான் திருநாமமே எப்பொழுதும் நிலை பெறும் மெய்ப்பொருளாம் அப்படிங்கிறத யாவர்க்கும் காட்டிடும் வண்ணம் அந்த போகமார்த்த பூன்முலையாள்ங்கிற அருமையான அந்த பதிகத்தை, அந்த ஏட்டினை அப்படியே அக்னியில் இடப்படுமாயின் பழுதில்லை, இது சாத்தியம் என்னும் கருத்தை உடைய தளிர் இள வளர் ஒளி என்று தொடங்கும் அந்த திருப்பதிகம் பாடி என்ற வரையிலே நேற்றைய வகுப்பு நாம் நிறைவு செய்திருந்தோம். இன்றைய அந்த பாடலை அடியேன் முதலில் ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். செய்ய தாமரை அக இதழினும் மிகச் சிவந்த கையில் ஏட்டினை கைதவன் பேரவை காண வெய்யதீயினில் வெற்று அறையவர் சிந்தை வேவ வையம் உய்ந்திட வந்தவர் மகிழ்ந்து முன் இட்டார். திருச்சிற்றம்பலம். இப்போ முதல் இரண்டு அடிகள் அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே பொருளை பார்த்து விடுவோம். முதல் அடி என்னவா இருக்கு? செய்ய தாமரை அக இதழினும் மிகச் சிவந்த, அதாவது செந்தாமரை மலரினுடைய அக இதழ், உள்ள இருக்கிற அந்த இதழ். அகம்னா புறம்னா வெளியே, அகனா உள்ள அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த உள்ள இருக்கிற அந்த இதழை விட அதுவே ரொம்ப செம்மையா இருக்கும். அதை விட மிக சிவந்த கையில், யாருடைய கைகள் அவை? அவைதான் நம்ம ஞான சம்பந்த பெருமானுடைய கைகள். அவை கொடுத்து சிவந்த கரங்கள், அவை கொடை கை. அதனால் அந்த சிவந்த கை, அந்த கையில் இரண்டாவது அடிக்குவாங்க, கையில் ஏட்டினை கைதவன் பேரவை காண. அப்படிப்பட்ட பெருமையினை உடைய எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் கையிலே அந்த ஏட்டினை வைத்திருக்க, அது பாண்டியன் அவையினர் காணுமாறு. கைதவன் பேரவை காணங்கிறது பாண்டியனின் கைதவனின் பேரவை காண, அவையினர், அந்த அவையில வீற்றிருப்போர் அனைவரும் காணுமாறு. இதுவரைக்கும் ஆற்று நீர் பொருட்கள். அப்புறம் மூன்றாவது அடியில அங்க அன்வயப்படுத்தி கொள்வோம். வெற்று அறையவர் சிந்தை வேவ.
வையம் உய்ந்திட வந்தவர், அந்த நான்காவது அடியோட தொடர்ச்சி. வெற்று அறையவர் அப்படிங்கிறது இங்க யாரை குறிக்கிறது என்றால் சமணர்களை. அவர்கள் வெறுமையாக ஆடை இல்லாமல் அப்படிப்பட்ட அறையினை, அறைனா அந்த இடுப்பு பகுதி வரைக்கும், அதற்கு கீழே ஒரு பாயால தங்களை சுற்றி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட சமணர்கள் அவர்கள் சிந்தை வேவ, மனங்கள் வெந்து அழியுமாறு யார் வருகிறார்? அந்த வையம் உய்ந்திட வந்தவர்ல உய்ந்திட, எது உய்ந்திட? வையம் உய்ந்திட வந்தவர் நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் என்று பொருள் கொள்ள வேண்டும். வையம்னா இந்த உலகம், இந்த உலகு உய்ந்திட. உய்தல் அப்படின்னா என்னங்க? பிறவியிலிருந்து ஈடேறுதல், துன்பங்களிலிருந்து நீங்கும் வழியினை காட்டியவர். அதனால இந்த வையம் உய்ந்திட வந்தவர் நம்முடைய கவுணியர் தலைவர். அதை இப்போ எங்க கொண்டு போய் கூட்டணும்? மூன்றாவது அடியோட முதற் பகுதியில வெய்ய தீயினில் சொல்லி அதை எங்கே கொண்டு வந்து முடிக்கணும்? ஈற்றடியோட ஈற்றுப்பகுதி மகிழ்ந்து முன் இட்டார். அந்த ஏட்டினை வெம்மை மிக்க தீயினிடத்தில் மகிழ்ந்து முன்னிட்டார், மகிழ்ச்சியுடன் முன்னர் இட்டார் என்ற அளவிலே இந்த திருப்பாடலுடைய பொருள் நிறைவுறுகிறது. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவ.